விஜய் மல்லையா ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாருக்குமே தெரியும், தப்பி ஓடிவிட்டார் வெளிநாட்டுக்கு, லண்டனில் இருக்கிறார், மீட்டு வரப்போகிறோம், கைது செய்ய போகிறோம். நாங்கள் எட்டு வருஷமாக கைது செஞ்சுட்டு தான் இருக்காங்க.
ஒரு இந்தியாவில் போற்றப்படக்கூடிய கௌரவமான திறமையான ஒரு பிஸ்னஸ்மேன் தான் விஜய் மல்லையா. விஜய் மல்லையா எந்த எவன் காசையும் ஆட்டையை போடலை, எவன் காசையும் தின்னுட்டு ஓடலை. இப்படி ஒரு ஸ்டாராக வலம் வந்த விஜய் மல்லையாவை நார்த் இந்தியா தொழிலதிபர்கள்லாம் ஒரு கண்ணு வைக்கிறான், ஒழிச்சு கட்டணும்னு. தென்னிந்திய தொழிலதிபர்கள்லாம் ஒழிச்சு கட்டணும்னு ஒரு கண்ணு வச்சு விஜய் மல்லையாவை ஒரு லெ லெவலுக்கு மேலே வளர்ந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி குஜராத்திகள்லாம் பிளான் பண்ணி, மராத்திகள் பிளான் பண்ணி, இப்படி பல்வேறு ரூபத்தில். ஆனால் இவர் ஒரு ராஜாவாக வளம் வரார். சபரிமலைக்கு சாஸ்தா சன்னிதானத்தில் ஃபுல்லாக தங்க கூரை பார்த்துருப்பீங்க. இப்போ தங்க கொடிமரம் கொடுத்தவர் யாருன்னா விஜய் மல்லையா. மகாத்மா காந்தியோடைய பல பொருட்கள் பிரிட்டிஷ் மியூசியத்தில் இருந்துச்சு. அதை வந்து ஏலத்தில் எடுத்து இந்தியா கொண்டு வந்தவர் அவர் தான்.
ஏலத்தில்
திப்பு சுல்தான் வால் பிரிட்டன்காரன் திருடிட்டு போயிட்டான், அதை மீட்டு கொண்டு வந்தது அவர் தான். இப்படி தேசபக்தியிலையும் அவர் சாதாரண ஆள் கிடையாது. இப்படிப்பட்ட விஜய் மல்லையாவை வந்து முடக்கணும்னு பிளான் பண்ணும்போது கரெக்டாக பிஜேபி ஆட்சிக்கு வருது. இவங்களுக்கு வந்து என்னென்னா வெளிநாட்டில், அதுவும் குறிப்பாக இங்கிலாந்தில், குறிப்பாக பிரிட்டனில் தப்பி ஓடின எந்த தொழிலதிபரையும் இவங்களால் பிடிக்கவே முடியாது. அங்கேருந்து திருடிட்டு ஓடி வந்தவனை இவன் மறைச்சி வச்சிருக்கான்ல.
இவன்
அம்பானி தம்பி இருக்காங்க, யார்? அனில் அம்பானி.
அனில் அம்பானி
அனில் அம்பானி அங்கே தேடப்படும் குற்றவாளி. இங்கே எப்படி நீங்கள் விஜய் மல்லையா தேடப்படும் குற்றவாளின்னு ஒரு ஆளை சொல்ல, ஆனால் அங்கே வந்து கெஸ்ட்டு. அதே மாதிரி அனில் அம்பானி இங்கே மோடி ஃப்ரெண்டு கெஸ்ட்டு. அங்கே வந்து மூணு பேங்கை ஏமாற்றி ஓடி வந்த ஒரு குற்றவாளி, சீன பேங்க் ரெண்டு பேங்க்கை.
சார் வணக்கம்.
வணக்கம்.
விஜய் மல்லையா ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாருக்குமே தெரியும், தப்பி ஓடிவிட்டார் வெளிநாட்டுக்கு, லண்டனில் இருக்கிறார், மீட்டு வரப்போகிறோம், கைது செய்ய போகிறோம். நாங்கள் எட்டு வருஷமாக கைது செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ அதான் அந்த ஒரு ஒன்பதாயிரம் கோடி கிட்டத்தட்ட வங்கிகளில் கடனை வாங்கிட்டு கட்டாமல் போயிட்டார் மல்லையாங்கும் பொழுது மல்லையா வந்து ஒரு பிரபலமான பெயராக மாறி இருந்தது. அதுக்கு முன்பும் தெரியும், கிரிக்கெட்டில் சம்மந்தப்பட்டதுனால அவரை வந்து தெரிஞ்சிருந்தது சார் நிறைய பேருக்கு. ஆனால் மல்லையாவுடைய மகன் திருமணம் ஆடம்பரமாக நடத்துனாங்க லண்டனில். இப்படி ஒரு ஆடம்பரமாக நடந்த திருமணம் அங்கே இருக்குது. ஆனால் ஒரு தேடப்படும் குற்றவாளிங்கிற மாதிரி அவரை போய் கூட்டு வர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி தினத்தில் ஜாமீனில் வெளிவர முடியாத பிரிவில் வந்து சிபிஐ வந்து மல்லையாவுக்கு பிடிவாரண்ட் போட்டிருக்காங்க. ஸோ மல்லையா கைது செய்யப்படுவாரா இல்லை? ஆனால் அங்கே அவர் லண்டனில் ஜாலியாக இருக்கார்.
சிபிஐ அப்படின்றது வந்து ஒரு காமெடி பீஸ். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வடிவேல் மாதிரி தான். வடிவேல் வந்து பல காமெடி படங்களையும் நடிப்பாப்புல, சில படத்தில் எலின்ற படத்தில் ஹீரோவாகவும் நடிப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? சில படத்தில் அந்த மாதிரி தான் சிபிஐ. சிபிஐ வந்து ஒரு காமெடி பீஸ், ஓகேவா? இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு கிரெடிட் கார்டு வச்சுருக்கீங்க. ஒரு கிரெடிட் கார்டு வச்சுட்டு ஒரு ரெண்டு கிரெடிட் கார்டு வச்சுருக்கீங்கன்னு வச்சுங்க. ஒரு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்குறீங்க. ஏதோ ஒரு சூழ்நிலை வேலை போயிடுது, கட்ட முடியல. உடனே கிரெடிட் கார்டில் எவ்வளோ வட்டி போடுவான்னு தெரியுமில்ல உங்களுக்கு? போட்டு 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 ஒரு லட்சம் நீ கட்டணுன்றாங்க. என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ஒன்றும் கட்டி தான் இல்லையா, த தலை தெரிச்சு ஓட வேண்டியது.
கேட்கவே முடியாது. சரின்னு திடீர்னு உங்களுக்கு ஐம்பதாயிரரூவா ஒரு இடத்துலேருந்து பணம் வருது, திருப்பி ஒரு கம்பெனியில் வேலையை சேர்ந்துடுறீங்க. அப்போ கிரெடிட் கார்டை திருப்பி கொடுறான்னா கொடுக்க மாட்டான். ஒன்று வந்து க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா பணத்தை கட்டு, நீ ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கட்டுனா, நான் போன மாதம் தான் ஒரு லட்சம்னு சொன்னேன், இல்லை இன்ட்ரெஸ்ட்டோட சேர்த்து ஒன்று இருபது கட்டணும் நீ அப்படின்றான். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இந்த கார்டை க்ளோஸ் பண்ணிடலான்னு அவன் சொல்கிறான். அப்போ நீங்கள் என்ன பேசுவீங்க?
மூடு மூடு க்ளோஸ் பண்ணிட்டு சரி ஓகே முடிச்சு விட்டுலாம், புதுசு எல்லாம் வாங்கிக்கலாம். என்ன
வாங்கிக்கலாம் என்ன? அப்போ வந்து நீங்கள் அந்த வட்டியை குறைச்சி நான் நான் நாற்பதாயிரரூவா தான் உனக்கு அசல் தரணும், நீ எவ்வளோ சொல்கிற அப்படின்னு ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவோம்ல.
ஒரு கொஞ்சம் பார்கெயின் பண்ணு. ஆமாம்,
அப்போ அவன் சொல்லுவான், இல்லை ஒரு தொண்ணூறுரூவா கட்டுங்கன்னுவான். அதெல்லாம் முடியாது, நாற்பதாயிரரூவா ஏங்க நாற்பதாயிரரூவா வாங்கிருக்கீங்க, அப்புறம் வட்டியே கொடுக்க மாட்டேன்னா என்னங்கன்னுவான். சரி ஒரு பத்தாயிரரூவா வட்டி வேணால் போட்டுக்க நியாயமாக, ஐம்பதாயிரரூவா கட்டினா கார்டை முடினா முடிச்சு விட்ருவான்ல, முடிச்சு விட்ருவான்ல.
ம் அதானே உலக வழக்கம்.
உலக வழக்கம். இதை தான் விஜய் மல்லையா செஞ்சார். விஜய் மல்லையா ஃப்ராடு பண்ணலை, சீட்டிங் பண்ணலை, எவனையும் ஏமாற்றலை. இவங்களோட இந்திய மக்களுடைய புரிதல் அந்த மாதிரி இருக்குது. முட்டாள்தனமாக அதை பரப்பி விட்டது, காசு வாங்கிட்டு ஓடி போயிட்டார் அப்படின்னு. விஜய் மல்லையா வந்து ஒரு ஃப்ராடோ ஒரு மொல்ல மாதிரியோ கிடையாது, அதானி மாதிரியோ கம்பெனியை வந்து இப்போ எப்படின்னா பூதாகரமாக வளர்த்து எடுக்கிறது, அதுக்கான ஆஃபீஸ் கூட இருக்காது. ஆனால் எவ்வளோடா சொத்து இருக்குன்னா பத்தாயிரம் கோடி இருக்குன்னு. அந்த மாதிரி பிஸ்னஸ்மேன் கிடையாது. ஒரு இந்தியாவில் போற்றப்படக்கூடிய கௌரவமான திறமையான ஒரு பிஸ்னஸ்மேன் தான் விஜய் மல்லையா. விஜய் மல்லையா எந்த எவன் காசையும் ஆட்டையை போடலை, எவன் காசையும் தின்னுட்டு ஓடலை. விஜய் மல்லையா அதாவது என்னன்னா, மோடி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னா வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்கன்னா, மோடியை விட ஃபெமிலியரான ஆள் விஜய் மல்லையா, ரைட்டா? மோடி முன்னாடி எம்பியாக இருந்தாலும் விஜய் மல்லையா. நாடாளுமன்றத்துக்கு போகிறதுக்கு விஜய் மல்லையாவோட சொந்த ஹெலிகாப்டரில் தான் அங்கே ஏதாவது எம்பி நாலு பேர் ஏறி நம்ம சொல்லுவோம்ல, எங்கே போகிறீங்க? சரி நம்ம காரில் போகிறோம் வாங்க, அப்புறம் விழுப்புரம் போகிறீங்களா, விழுப்புரத்தில் இறக்கி விட்டுறேன், செங்கல்பட்டில் இறக்கி விட்டுறேன்னு போவோம்ல.
ட்ரா பண்ணி விடு.
இந்த மாதிரி விஜய் மல்லையா வந்து பார்லிமெண்ட்டுக்கு போகிறாருன்னா நாலு எம்பி காத்திருப்பான், தலைவா அடுத்த டைமு நான் டெய்லி உங்களோட வந்துடுறேன். டெல்லியில் தங்குறதுக்கு பெங்களூரில் காலையில் கிளம்புனா ஒரு எட்டரை மணிக்கு கிளம்புறாங்கன்னு வைங்களேன், ஒம்பதரை மணி பத்து மணிக்கு டெல்லியில் இருப்பாங்க. இப்படி விஜய் மல்லையா காசை திங்காதவன் பா பாவம் செஞ்சவன், விஜய் மல்லையாவை வந்து சொத்தை அனுபவிக்காதவன் பாவம் செஞ்சவன். இப்படி ஒரு ஸ்டாராக வலம் வந்த விஜய் மல்லையாவை நார்த் இந்தியா தொழிலதிபர்கள்லாம் ஒரு கண்ணு வைக்கிறான், ஒழிச்சு கட்டணும்னு. தென்னிந்திய தொழிலதிபர்கள்லாம் ஒழிச்சு கட்டணும்னு ஒரு கண்ணு வச்சு விஜய் மல்லையாவை ஒரு லெ லெவலுக்கு மேலே வளர்த்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி குஜராத்திகள்லாம் பிளான் பண்ணுறான், மராத்திகள் பிளான் பண்ண, இப்படி பல்வேறு ரூபத்தில். ஆனால் இவர் ஒரு ராஜாவாக வலம் வராரு. ஏன்னா இந்தியாவில் உள்ள அதாவது இந்த வெளிநாட்டு பானங்கள், மதுபானங்கள் இருக்குல்ல, இதில் வந்து மெக்டோவல் நீங்கள் கேள்விப்படாதவனே இருக்க மாட்டான், மெக்டோவல் குடிக்காதவனு இருக்க மாட்டான். குடிச்சிருக்கான் ஒருத்தன், குடிச்சிக்கிட்டு இருக்கான், குடிக்கிறது குடிச்சிருக்கான்னா மெக்டோவல்ன்ற ஒரு பிராண்டை ஏதோ ஒரு ரூபத்தில் அவன் குடிச்சே ஆயிருக்கணும். அப்படி ஒரு பிராண்டு இந்தியாவில் நம்பர் ஒன் பிராண்டு விஜய் மல்லையாவோட brand. McDowell brandy, McDowell whisky, Kingfisher beer. Beer குடித்தவன் எந்த குழந்தையா இன்னைக்கு பெரிய வளர்ந்துருக்க குழந்தை கூட ஒரு காலத்தில் கட்டாயம் அது சின்ன வயசுலனாலும் கிங்ஃபிஷர் ஒரு பாட்டில்னாலும் குடிக்காமல் இருந்திருக்காது அப்படின்ற மாதிரியான ஒரு பிராண்டு. இதனால் இன்டர்நேஷ்னல் மாஃபியாக்கள் மட்டும் இல்லை, இந்தியன் மாஃபியாக்களை விஜய் மல்லையா ஒழிச்சு கட்டணும்னு பிளான் போட்டே இருக்காங்க. அது முடியல. அப்படி இருக்கு ஒரு மரியாதை கௌரவத்தோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. அப்போ தான் என்ன பண்ணுறாருன்னா, சனியம் பிடிச்ச அவர் வாழ்க்கையில் சபரிமலைக்கு வந்து தங்க கூரை போட்டு கொடுத்தது அவர் தான். அந்த காலத்தில் நூறு கோடி கிட்டத்தட்ட இருக்கும்னு நினைக்கிறேன் இப்போ வேல்யூ. சபரிமலைக்கு சாஸ்தா சன்னிதானத்தில் ஃபுல்லாக தங்க கூரை பார்த்துருப்பீங்க. இப்போ தங்க கொடிமரம் கொடுத்தவர் யாருன்னா விஜய் மல்லையா. மகாத்மா காந்தியோடைய பல பொருட்கள் பிரிட்டிஷ் மியூசியத்தில் இருந்துச்சு. அதை வந்து ஏலத்தில் எடுத்து இந்தியா கொண்டு வந்தவர் அவர் தான்.
ஏலத்தில்.
திப்பு சுல்தான் வாள் பிரிட்டன்காரன் திருடிட்டு போயிட்டான், அதை மீட்டு கொண்டு வந்தது அவர் தான். இப்படி தேசபக்தியிலையும் அவர் சாதாரண ஆள் கிடையாது. இப்படிப்பட்ட விஜய் மல்லையாவை வந்து முடக்கணும்னு பிளான் பண்ணும்போது கரெக்டாக பிஜேபி ஆட்சிக்கு வருது. ஏற்கனவே மோடி இந்த குரூப்புகள் குஜராத்திகளுக்கு வந்து விஜய் மல்லையானாலே அலர்ஜி. அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, விஜய் மல்லையா வந்து அந்த அது கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தான் ஏர்வேஸ்க்குள்ளே நுழையிறார் தேவையில்லாமல். காந்தி பிஸ்னஸ் சூப்பராக போயிட்டுருக்கு, அவருக்கு இல்லாத சொத்தே கிடையாது.
ஆமாம்,
எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன வயசில் இருக்கும்போதே ஊட்டியில் கிலோமீட்டர் கணக்கில் வந்து ஒரு மலை மேலே பங்களா இருக்குது.
எஸ்டேட்
பங்களா எஸ்டேட்டு பெருசாக இருக்குது, பங்களாவே அஞ்சு ஏக்கர் ஒரு ஒரு ஐம்பது ஏக்கர் அந்த ஏரி ஏரியாவில் மலையில் வந்து பார்த்திங்கன்னா கல்லுலேயே பார்டர் கட்டியிருப்பாங்க, வண்டியில் தான் கிராஸ் பண்ண முடியும்.
பங்களாவே.
அந்த மாதிரியான ஊட்டியில் பங்களா, பே பாம்பேயில் பங்களா, மும்பையில் பங்களா, கோவாவில் பீச் ஹவுஸு, இப்படி லைஃப்பை என்ஜாய் பண்ணவர் அவர். அதே மாதிரி அவர் கூட இருக்கிற நண்பர்களாக இருக்கக்கூடியவர்களையும் கிரிக்கெட் பிளேயர் லாரா ஒரு டைம் இந்த போன்றவர்கள்லாம், இன்னும் யாரோ ஒரு ஒரு பவுலர் அவர்லாம் எங்கள் நாட்டில் இப்படி ஒரு இதே இல்லை பாஸ், இவ்வளோ பெரிய ஆளா அப்படின்ற மாதிரியா எல்லாத்தையும் ஷாக் பண்ணவர் அவர்.
ஆமாம்,
அப்போ வந்து இந்த ஏர்வேஸ், கிங்ஃபிஷர் ஏர்வேஸு ஒரு ஒரு விளங்காத ஒரு ஏர்வேஸ் ஒன்று இருந்துச்சு. இந்தியா ஏர்வேஸை சீ சீரழித்து சீப்பாக ஆக்குனது தான் இந்த ஒரு படம், சூர்யா படம் பார்த்துருப்பீங்க. கேப்டன் கோபிநாத்னு ஒருத்தர், கர்நாடகாவை சேர்ந்த ஒரு ஆள், அஞ்சு பைசா இல்லாமல் ஒரு ரூபா ஏர்லைன்ஸ் ஒன்று ஆரம்பிக்கிறார்.
ஏர்லைன் பேர் பேர் கூட மறந்துச்சு. இந்தியாவில் ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு. ஒரு ரூபாய்க்கு நீங்கள் இப்போ டெல்லி போகலாம் அப்படின்னு ஒரு ரூபாலேருந்து டிக்கெட் ஆரம்பிப்பாங்க. முதல் பத்து டிக்கெட் ஒரு ரூபாய்க்கு விற்பாங்க, ரெண்டாவது பத்து டிக்கெட்டு இரநூத்தம்பது ரூபா, மூணாவது பத்து டிக்கெட்டு ஐநூறுரூவா, நாலாவது பத்து டிக்கெட்டு ஆயிரம் ரூபா, இப்படியே போயிட்டே இருக்கும். விற்றுருவாங்க. அறுபது பர்சன்ட் டிக்கெட்டை இந்த மாதிரி ரேட்டில் விற்றுட்டு உடனே புக் பண்ணிடுவாங்கல்ல, அப்போ அறுபது பர்சன்ட் எழுபது பர்சன்ட் டிக்கெட் புக் ஆகிடும். ஆவரேஜ் போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டிக்கெட் ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்துடும். மூவாயிரரூவா வரைக்கும் அப்படியே போகும். ஒரு ரூபாலேருந்து மூவாயிரரூவா வரைக்கும் போகும். போகும்போது ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி சில்லறை வந்துடும். அதுக்கப்புறம் கடைசி நேரத்தில், இது பெரிய டெக்னாலஜி, கடைசி நேரத்தில் இப்போ இப்போ நீங்கள் உடனே ஃப்ளைட்டுக்கு பன்னெண்டு மணி ஃப்ளைட்டுக்கு போகணும், பதினொரு மணினா இப்போ ஒரு ஃப்ளைட் இருக்குது அப்படின்னா அப்போ டிக்கெட் அஞ்சு ரூபா ஐயாயிரம் ரூபா நீங்கள் கொடுத்து தானே போவீங்க. அப்போ ஆவரேஜ் போட்டால் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரரூவா வந்துடும். ஃப்ளைட்டும் ஃபுல்லாக போகும். இப்படி ஒரு ஃப்ளைட்டு ஓட்டிகிட்டு இருந்தார். அந்த கேப்டன் கோபிநாத்திட்ட அந்த ஏர்வேஸை வாங்கி அவர்கிட்ட அந்த ஃப்ளைட்லாம் வாங்கி கிங்ஃபிஷர்னு ஆரம்பித்து விஜய் மல்லையா தோத்தது அந்த ஒரு பிஸ்னஸில் தான். அட்டர் ஃப்ளாப்பு, பயங்கரமான லாஸ். அவன் ஒரு ரூபாய்க்கு ஓட்டிகிட்டு இருந்தது கூட காசு கொடுத்து. ஏன்னா விஜய் மல்லையா வந்து வெரி குட் பே மாஸ்டர் அப்படின்வாங்க. எல்லோரும் பத்தாயிரம் சம்பளம் கொடுத்தாருன்னா அவர் ஐம்பதாயிரம் சம்பளம் கொடுப்பார். வாரி வழங்குவார் தொழிலாளர்களுக்கு, வேலை பார்க்குறவங்க. அப்படி இருக்கும்போது அதிக சம்பளம், அதிக ஆடம்பரம், அது இப்போ எல்லாத்தையும் ஃப்ளைட்டு அப்புறம் பெயிண்ட்டை மாற்றி கலர் அடித்து இப்படி இல்லை போய் லாஸ் ஆகி போச்சு. லாஸ் ஆன உடனே இவர் வந்து ரெண்டாயிரம் கோடி தான் கடன் வாங்குறாரு பேங்க்கில். அது வாங்குறாரு, திருப்பி இடத்த வச்சு வாங்குறாரு. அப்படின்னு வந்து இவருடைய கடன் வந்து தொகை வந்து நாலாயிரம் கோடி. இவ்வளோதான். நாலாயிரம் கோடி போட்ட உடனே என்ன ஆகுதுன்னா, இந்த காங்கிரஸ் பீரியட் எண்டு வரும்போது என்ன பண்ணுறாருன்னா, ஸ்டேட் பேங்க்லேயும் இந்த சில வங்கிகளில் ஒரு நாலஞ்சு வங்கியில் அவர் வாங்குறாரு. ஏலம் விட போகிறேன் அது இதுன்னு மிரட்டுறாங்க. மிரட்டினோடனே இப்படி போகிறாங்க அப்படி போகிறாங்க, வட்டி ஏற்றிட்டே போகிறாங்க. நாலாயிரத்தி ஐநூறு கோடி ஆகுது, நாலாயிரத்தி எழுநூறு கோடி ஆகுது. இவர் யோ என்ன எப்படி வட்டி போடுறீங்க? இப்போ நீங்களும் நானும் கிரெடிட் கார்டு வாங்கினாலும் ஏதோ வட்டி வாங்கினா கூட போய் மேனேஜர்கிட்ட என்ன சொல்லுவோம், என்ன ஒரு லட்ச ரூபா வாங்கினேன், அறுபதாயிரரூவா கட்டிட்டேன், நாற்பதாயிரரூவாய்க்கு நாற்பதாயிரரூவா வட்டி போட்டு வச்சுருக்கீங்க, எதாவது பார்த்து பண்ணுங்கன்னு சொல்லு. எவனாக இருந்தாலும் அது இயற்கை தான். இதை தான் விஜய் மல்லையா செஞ்சார். வட்டி ஏற்றிட்டே போகிறான், நான் கொடுக்க முடியாது போடான்ட்டார். இடத்த வேணால் விற்று எடுத்துக்கிறோன்னா இடத்த ஏலம் விட்றாங்க, ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு போகுது, அதையும் விற்றுறாங்க.
ம்
வட்டியில் கழிச்சிட்டு திருப்பி வட்டி ஏற்றுறாங்க. நாலாயிரம் கோடி தரணும், ஐயாயிரத்தி ஐநூறு கோடி வட்டி போட்டு வச்சுருக்காங்க.
அதை வட்டியை மட்டும் கழிச்சுட்டு மறுபடியும் நாலாயிரம் கோடிக்கு.
திருப்பி நாலாயிரம் கோடியிலேருந்து திருப்பி ஆரம்பிக்கிறாங்க. இவர் சொல்கிறார், என்ன அநியாயம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி டிப்பு டிஸ்பியூட்லாம் பேசுகிறாரு. உடனே என்ன பண்ணால் அவர்கிட்ட காசு வாங்கிட்டேன் அது இதுன்னு பல மேனேஜர்கள் மேலே இது பண்ணும்போது தான் ஆட்சி மாற்றம் ஏற்படுது. பிரதமராக வந்தவுடனே ரெண்டாயிரத்தி பதினாலில் அருண் ஜேட்லி வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஆகும்போது அருண் ஜேட்லி அவர் ரொம்ப க்ளோஸ் விஜய் மல்லையாவும்.
ம்
அப்போ பேசுகிறாரு, இருங்க பேசலாம் அப்படின்றாங்க. பேச இல்லை, உங்கள் மேலே வழக்கு நெருங்கி நெருங்கி வந்து இந்த ரெண்டு வருஷத்தில் உங்களை கைது பண்ணுறதுக்கான இது வரைக்கும் வந்திருக்கு. இப்போதைக்கு வந்து நீங்கள் ஆறாயிரத்தி ஆறாயிரம் கோடி கட்ட வேண்டியது இருக்குது, நாலாயிரம் கோடிக்கு வட்டி ரெண்டாயிரம் கோடி கட்ட வேண்டியது இருக்குது. என்ன பண்ணலான்னா, இல்லை என்கிட்ட அவ்வளோ இது இல்லை, நான் ஒரு ஐயாயிரம் கோடி கட்டுறேன், நாலாயிரம் கோடி கட்டினா ஆயிரம் கோடி வட்டி கட்டுறேன் அப்படின்றாரு. இல்லை இப்போ ஆறாயிரம் கோடி கணக்கில் இருக்குது, நம்ம அதை பற்றி பேசலாம், நான் பேங்க்கில் பேசுகிறேன். ஏன்னா இப்போ மோடி ஆட்சியில் வந்து நான் கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் கோடி ரெண்டரை லட்சம் கோடி தள்ளுபடி பண்ணேன், இது வெறும் ஆயிரம் கோடி தான். பேசலான் இருக்கிறதுக்குள்ளே அப்போ இது வழக்கு வந்து நெருக்கடிக்கு வேண்டாம் பேங்க் அப்படின்னோடனே போன ஆட்சியில் விஜய் மல்லையா என்ன பண்ணிட்டாருன்னா அவர்கிட்ட சொல்லிகிட்டே லண்டன் போகிறார். லண்டன் போகிறேன்னு சொல்லிகிட்டே போகிறார். ஃபைனான்ஸ் மினிஸ்டர் போகிறேன், வழக்கு வந்தால் நம்ம பார்த்துக்கலாம், நீங்கள் என்னென்னு பார்த்து பண்ணுங்கள், எப்படியா அநியாயம் பண்ணுறாங்க, ஏற்கனவே என் காசு பூரா வட்டியில் போயிடுச்சு அப்படி அப்படின்ட்டு எஸ்கேப் போயிட்டார். எல்லாம் அவருடைய அசட்லாம் எடுத்துகிட்டு இவர் அங்கே போய் ஒரு ரெண்டு மாதத்தில் அதே மாதிரி இப்படி வரண்டு போடுறாங்க. அப்போயே அவர் சொல்கிறாரு, இவ்வளோ காசு கிடையாது என்கிட்ட, அஞ்சா வேணா இன்னொரு ஐநூறு கோடி எக்ஸ்ட்ரா தரேன், நான் பிஸ்னஸ் பண்ணால் தானே கட்ட முடியும், நீ என்னை பிஸ்னஸையும் முடக்கிட்ட, என் வங்கி கணக்கையும் முடக்கிட்ட, என் கா ஆதார் கார்டையும் முடக்கிட்ட, என்னுடைய பேன் கார்டையும் முடக்கிட்ட, பிஸ்னஸையும் முடக்கிட்ட, ஏன்னா முடக்கிட்ட காசை கட்டுன்னா நான் எப்படி கட்டுறது, என்னை பிஸ்னஸ் பண்ண விடு அப்படின்னா, இல்லை இல்லை காசை கட்டுன்னு கொடூரமாக நின்ட்டாங்க. இதுக்கிடையில் அருண் ஜேட்லி இறந்துடுறாரு. இறந்த உடனே இவரை காப்பாற்றுறதுக்கு ஆள்லாம் போயிடுச்சு. அருண் ஜேட்லி இருந்திருந்தால் இன்னொரு மூணு மாதத்துல அந்த பிரச்சனை முடிச்சு விஜய் மல்லையா மீண்டும் வந்து பெரிய பிஸ்னஸ் பண்ணியிருப்பார், ஏர்வேஸை மட்டும் மூடிட்டு.
ஆ
ஆனால் இப்படி பண்ண உடனே அவர் அநாத ரட்சகனை யாருமே இல்லாமல் போயிடுச்சு. ஸோ அங்கே போயிட்டார். அங்கே போனோடனே இவரோட சொத்துக்களை பூரா கிட்டத்தட்ட நாலாயிரம் கோடி சொத்தையும் சீஸ் பண்ணிட்டாங்க இந்தியன் கவர்மெண்ட். ஒரு பேங்க் கோர்ட்டில் போய் சீஸ் பண்ணி என்ன பண்ணிட்டா அதையும் வட்டியில் கழிச்சிட்டாங்க. லாக் பண்ணி வச்சுட்டு வட்டி போட்டு போட்டு எட்டாயிரம் கோடின்றான். இப்போ நாலாயிரம் கோடிக்கு எத்தனாயிரம் கோடி தான் ஒரு மனுஷன் வட்டி கட்டுவான்ற மாதிரி ஆகும்.
அம்மா ஒன்பதாயிரம் கோடி கிட்டத்தட்ட அப்படின்னு சொல்லப்பட்டது சார். இப்போ
ஆமாம், இப்போ வட்டியெல்லாம் போட்டு ஒம்பதாயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம் ஏற்றிக்கிட்டே போவாங்க. விஜய் மல்லையா காலி பண்ணுறது தான் எங்களோட வேலை. அழகாக அந்த கவர்மெண்ட் நினச்சிருந்தா என்ன பண்ணியிருக்காங்கன்னா அன்றைக்கே வந்து ஆயிரம் கோடியை தள்ளுபடி பண்ணிவிட்டு பேமெண்ட்டை வாங்கியிருக்கலாம். நாலாயிரம் கோடியும் பேமெண்ட்டை வாங்கிட்டு தொழில் பண்ண விட்டுருந்தா இந்நேரம் விஜய் மல்லையா ஒரு ஒரு லட்சம் கோடி சம்பாதிச்சிருப்பாப்புல, இவங்களுக்கு உரிய வட்டியும் கட்டியிருப்பார். அது முடக்க விஜய் மல்லையா எவனையும் ஏமாற்றிட்டுலாம் ஓடலை, அது நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த வகையில் தான் இப்போ இருக்கார். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஏற்கனவே நம்ம சொன்னோம்ல சிபிஐ ஒரு காமெடி பீஸுன்னு, இவங்களுக்கு வந்து என்னென்னா வெளிநாட்டில், அதுவும் குறிப்பாக இங்கிலாந்தில், குறிப்பாக பிரிட்டனில் தப்பி ஓடின எந்த தொழிலதிபரையும் இவங்களால் பிடிக்கவே முடியாது.
லண்டன் நாட்டு சட்டம் அப்படி இருக்கா சார்?
லண்டன் அதான் பிரிட்டன் சட்டம், இங்கிலாந்தோட சட்டம் சட்டம் அப்படி இல்லை. அங்கேருந்து திருடிட்டு ஓடி வந்தவனே இவன் மறைச்சி வச்சிருக்கான்ல.
இவன்
இப்போ அம்பானி தம்பி இருக்காங்க, யார்?
ம் அனில் அம்பானி.
அனில் அம்பானி. அனில் அம்பானி அங்கே தேடப்படும் குற்றவாளி. இங்கே எப்படி நீங்கள் விஜய் மல்லையா தேடப்படும் குற்றவாளின்னு ஒரு ஆளை சொல்லுவாங்க. ஆனால் அங்கே வந்து கெஸ்ட்டு. அதே மாதிரி அனில் அம்பானி இங்கே மோடிக்கு ஃப்ரெண்டு கெஸ்ட்டு. அங்கே வந்து மூணு பேங்கை ஏமாற்றிட்டு ஓடி வந்த ஒரு குற்றவாளி. சீனா பேங்க் ரெண்டு பேங்க்கை மஞ்சள் நோட்டீஸ் பிடிச்சிட்டு ஓடி வந்த ஒரு குற்றவாளி. அப்போ அவன் சொல்கிறான், நீ எங்கள் எங்கள் ஊரில் சீட்டிங் பண்ணிட்டு போனோன்னு உன் ஊரில் மறைச்சி வச்சுருப்ப, நீ ஏன் பார்த்தா அவனை சீட்டிங்னுவ அவனை பிடிச்சி இது பண்ணா அங்கே உள்ள கோர்ட்டு வந்து ஒப்படைக்க முடியாதுன்னு வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே உள்ள கோர்ட்டில் இவங்க வழக்கு போட்டு எத்தனை வருஷமாக நடக்குது?
எனக்கு தெரிஞ்சு எட்டு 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 ஒன் எட்டு ஒன்பது வருஷத்துக்கு மேலே நடக்குது சார்.
கிட்டத்தட்ட மோடி வய ஆமாம் மோடி ஆட்சிக்கு வந்த காலத்துலேருந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு புல்லை கூட அங்கே போய் பிடுங்க முடியாது. இன்னும் எத்தனை ஐம்பது வருஷம் ஆனாலும் ஜெயமல்லா ஹாப்பியாக உட்காந்து கிரிக்கெட் பார்த்துட்டு போதும்ல. ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ வேணும்? ஒரு ஆயிரம் கோடி அங்கே உள்ள பேங்க்கில் டெபாசிட் பண்ணிட்டு பிரிட்டன் லண்டனை பொறுத்தளவுக்கு லண்டன் நகரத்தில் ஒரு சர்க்கிள், ஃபஸ்ட்டு சர்க்கிள் இருக்குது.
அதில் வர இன்ட்ரெஸ்ட் எடுத்து
அங்கே கொண்டு போய் நீங்கள் டெபாசிட் பண்ணிட்டீங்கன்னா அங்கே பிஸ்னஸ் பண்ணிட்டு நீங்கள் பாட்டுக்கு ஜாலியாக இருக்கலாம். அவனுக்கு பணத்துக்கு பணமும் வந்திருக்காது. நேரம் அந்த பணமே இப்போ ஐயாயிரம் கோடி ஆகிருக்கும்.
அப்போ கிட்டத்தட்ட விஜய் மல்லையா வந்து பொறாமையால் வீழ்த்தப்பட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு எல் இப்போ அவர் அங்கேருந்து போயிட்டார் சார்.
நிச்சயமாக அப்படி தான்.
ஆனால் வெளியே மீடியாக்கள் வெளிச்சக்கல்ல எப்படி தெரியும் அப்படின்னா, விஜய் மல்லையா பணம் வாங்கிட்டு ஓடி போயிட்டார், ஒன்பதாயிரம் கோடி கடன் கட்டலை, இப்படி மட்டும்தான் இந்த ஒரு பார்வை மட்டும்தான் இருக்குது. அப்படி இருக்க சூழ்நிலையில் பிரம்மாண்டமாக கல்யாணம் பண்ணி காமிச்சிருக்காரு அவங்க பையன்.
ஆமாம், அவர் என்ன, அவர் ஒன்றும் எவனையும் ஏமாற்றிலாம் ஓடலையே. அவர் சொத்து அங்கே பிஸ்னஸ் பண்ணுற, இங்கே ஏமாத்துறாங்க, திருட்டு வேலை பண்ணுறாங்க, சட்டம் சரியில்லை, புரியுதா? சில இப்போ பழி வாங்குறதுக்காக ப வங்கிகள் முட்டாள்தனமான வேலைகளை பண்ணுது. அப்படிங்கும்போது இதை கேட்குறதுக்கே ஆள் இல்லைங்கும்போது நான் எதுக்கு இந்த ஊரில் உட்காந்துருக்கணும், அந்த பிரச்சனையெல்லாம் தீருங்க நான் வரேன்ட்டு அங்கே போய் உட்காந்துருக்காரு. அங்கே போய் பிஸ்னஸ் பண்ணுறாரு. பையனுக்கு கல்யாணம் பண்ணாமல் இருப்பார். அவர்னா பிச்சைக்காரனா? பரம்பரை பணக்காரன். அவங்க அப்பனும் பெரிய, இப்போ விஜய் மல்லையாவோட அப்பாவே பெரிய இப்போ கோடீஸ்வரன். ஏன்னா அவர் தான் வந்து கிங்ஃபிஷரை வாங்கினது, கம்பெனி நடத்தினால. மல்டி மில்லியனர் ஃபேமிலியில் அப்புறம் என்ன, இதில் கோயிலில் தாலி கட்டி இதில் சுப்பு மெஸ்ஸில் சாப்பாடாக போடுவாங்க பண்ணுவாங்க.
கோடிகளில் தான் பிரம்மாண்டமாக தான் இருக்குது.
அப்படி இருக்கும்போது அவரை பண்ணியிருக்காரு. இதில் என்ன ஆச்சரியம் ஒன்றும் இல்லை. இந்திய மக்கள் காசு எடுத்து பண்ணாரா, வரி பணத்தை எடுத்து பண்ணாரா, இல்லை மோடி மாதிரி இந்திய வரி பணத்தில் காலைல ஒரு ட்ரெஸ் மத்தியானம் ட்ரெஸ் போட்டு சுற்றினாரா? அது இல்லை. இல்லை, அவர் சொந்தமாக சம்பாதிக்கிறாரு, ஒரு பையன் கல்யாணம் பண்ணுறாரு. அதில் என்ன இருக்குது?
பட் ஆனால் வெளியே வந்த செய்திகள் பாரு, இங்கே கடன் வாங்கிட்டு ஓடி போயிட்டார், அங்கே போய் பிரம்மாண்டமாக கல்யாணம்.
அது செய்தி வந்து மக்கள் முட்டாள்கள் அந்த பேப்பரில் வர செய்தியை பார்ப்பானே தவிர அதில் அதை ஆழ்ந்து ஏன்டா ஓடினாருன்னு போய் படித்து பார்க்க சொல்லுங்கள். அவர் என்ன பிஸ்னஸ் பண்ணார், எங்கே லாஸ் ஆச்சு, வங்கிகள் எவ்வளோ வட்டி போட்டு வச்சுருக்கான், நீ கட்டுவியா வட்டி அப்படின்னு கேளுங்க. வீடு வாங்குற நாலு டியூ கட்டலை, உனக்கு ஒரு இன்னும் நாற்பதாயிரரூவா வட்டி போட்டு வச்சா நீ கட்டி அலற இல்லை. வக்கீலை போய் பார்க்குற, அவனை போய் பார்க்குற, பேங்க் மேனேஜரை போய் பார்க்குற, சார் வட்டியை குறைங்கன்ற, இவன் கட்டிடுவானா உடனே? மிடில் கிளாஸ் சொல்லுங்கள் எவனாவது. ஸோ அப்போ எவனுக்கும் பேசுகிறதுக்கு அருகதை கிடையாது. எல்லோரும் என்ன செய்கிறாங்களோ அவன் என்ன செய்வானோ அதான் அவரும் செஞ்சுருக்காரு. அவர் வந்து எவனை ஏமாற்றிட்டு ஓடியோ இந்திய மக்களை ஏமாற்றிட்டோ இந்திய மக்கள் வரி பணத்தை சாப்பிட்டெல்லாம் போகல.
இப்போ இந்த நிலைமையில அதான் சார், இப்போ கடந்த வாரம் மேரேஜுங்கும் போது அந்த செய்தி பெருசாக வருது.
அவருக்கா
இன்றைய தினத்தில் அந்த பிடிவாரண்ட் போட்டிருக்காங்க இல்லையா சார்? இது மாதிரி நிறைய முறை போட்டிருக்காங்க.
பிடிவாரண்ட் இவங்களா போட்டுக்கிற வேண்டியதான். இவங்களா பிடிவாரண்ட் போட்டு பையில வச்சுக்கிட்டு லண்டன் சுற்றி பார்த்துட்டு வந்துடுவாங்க பதினஞ்சு நாள்.
அதிகாரிகள் தான் அதுக்கு தான் இருக்கும். சார் மல்லையாவுக்கு எங்கேயா போகிறாங்க, மல்லையாவுக்கு பிடிவாரண்ட் போட்டுருவோம், என்ன பண்ண போகிறோம், அங்கே போய் கோர்ட்டில் இந்த பிடிவாரண்ட்டை கொடுத்து பிடிச்சி கொடுங்கன்னு சொல்லுவோம் அப்படின்னா அவங்க அதிகாரிகளே பேசுவேன். சரி ஒரு மாதம் போய் லண்டனில் ரெஸ்ட் எடுக்கணும்னு போகிற ஃபேமிலியோட இல்லை ரைட்டு போயிட்டு வா.
இப்போ
அவனுக்கு வேண்டப்பட்ட அதிகாரிகளை போய் ஒரு ஒரு வாரம் ஃபே ஃபேமிலியோட பத்து நாள் லண்டனில் சுற்றி பார்த்துட்டு அந்த பேப்பர் அந்த பிடிவாரண்ட்டை மட்டும் கொண்டு போய் அங்கே கோர்ட்டில் கொடுத்துட்டு வந்துடுவாங்க.
இந்த மிரட்டல்லாம் மில் மல்லையாவை எதுவும் செய்யாது அப்படின்னு சொல்லி.
ஒன்றுமே பண்ண முடியாது, தூசி கூட விழுகாது.
இப்போ அந்த கல்யாணம் நடந்துக்கிட்ட வேறு சில
இது மிரட்டல்லாம் கிடையாதுங்க, மக்களை ஏமாத்துறதுக்கான விஷயங்க இது. மெ விஜய் மல்லையாவுக்கு மிரட்டல் கிடையாது. கோமாளிகள் ஹியூமன் கேட்டல் மக்கள் இருக்காங்கல்ல, இவன் ஏமாந்த பாரு ஓடி போயிட்டான் பாரு, இத்தனாயிரம் கோடி அடிச்சுட்டு போயிட்டான் பாரு, அவனை பிடிக்கிறார் பாரு மோடிஜி, சிபிஐ அனுப்புகிறார் பாரு, வாரண்ட் போட்டாங்கல்ல போட்டு பிடிச்சிடுவாங்கல்ல, ரொம்ப வருஷமாக என்ன புல்லு கொடுங்கீங்கன்றது இருக்குல்ல.
ஆமாம், ஒன்பதாயிரம் கோடி அடிச்சுட்டு ஓடி போயிட்டாரு.
இந்த மாதிரி மக்களை ஏமாற்றி மக்கள் தலையில் மிளகா அரைக்கிறது தான் இவங்க அரசியல்வாதிகளோட வேலை. அதை தான் செஞ்சுட்டு இருக்கேன். அதுக்கு உடந்தையாக இருக்க கைக்கூலிகளாக இருக்கக்கூடிய இடி, சிபிஐ போன்றவங்கெல்லாம் அவர்கள் சொல்றதை கேட்டு இவர்கள் ஜாலியாக ஒரு டூர் போயிட்டு இப்படி வந்துடுவாங்க.
இப்போ அந்த கல்யாணத்தில் கலந்துக்கிட்ட வேறு சில நபர்களுடைய பேரும் அடிப்படுது சார். லலித் மோடி அவர்லாம் போயிருக்காரு போல.
லலித் மோடியும் திருடன் கிடையாது. லலித் இன்னைக்கு கிரிக்கெட்டில் வந்து இந்தியா இத்தனாயிரம் கோடி வந்திருக்கு, இப்போ அமித்ஷா மகன் ஜெய்ஷா வந்து தலைவனாக போய் உட்காந்துருக்கான் அப்படின்னா அதுக்கு வழிகாட்டுதலே வந்து லலித் மோடி தாங்க.
ஆ ஐபிஎல்லுங்கிற ஒன்று
ஐபிஎல்ன்ற ஒரு கான்செப்டை கண்டுபிடிச்சி இன்டர்நேஷ்னல் லெவலில் எல்லாம் மிரண்டு போக வைத்த இத்தனாயிரம் கோடி டேர்ன் ஓவர் பண்ண முடியும், இவ்வளோ ரசிகர்களை பார்க்க வைக்க முடியும், இதன் மூலமாக பல லட்சம் கோடி வந்து டேர்ன் ஓவர் ஆகுன்றத கான்செப்ட் போட்டு டெவலப் பண்ணவனே யார்?
கோடி லலித் மோடி தான் சார்.
லலித் மோடி தான். லலித் மோடியை வந்து இருந்தால் உங்களுக்கு பிஸ்னஸ் பாதிக்கும், அந்த இதை ஆட்டையை போடணும் அப்படின்னு. இப்போ நீங்கள் மிருகங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மானை அடித்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், ஒரு சிங்கிள் புளியோ ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு இருக்கும். திடீர்னு சென்னாய் கூட்டம் வரும், எச்சக்கலை நாயின்னு வாயில நம்ம ஊரில். இந்த மாதிரி சென்னாய் கூட்டத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு கூட்டமாக தான் வரும். வந்து உரு உருன்னு அந்த ஒரு புளியை மிரட்டி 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 அதை துரத்தி விட்டுட்டு அதோட எச்சி போட்டு வச்சிருக்குல்ல அதை தின்னுட்டு போயிடும். வேட்டையாடி மானை விரட்டி பிடிக்கிறது புலி, ஆனால் அதை வச்சுட்டு போகிற மீதி எச்சியை தின்னுட்டு வாழ்கிறது இந்த இது. அதே மாதிரி என்னென்னா லலித் மோடியை துரத்தி விட்டுட்டு இதை கான்செப்ட் உருவாக்கி கண்டுபிடிச்சி இம்ப்ளிமெண்ட் பண்ணி வெற்றி பெற்றவன் Lalit Modi. First I P L, second I P L, third ஐபிஎல்லாம் நடத்தி மிகப்பெரிய இப்படி தான் நடத்தணும், இத்தனாயிரம் கோடி வரும், இங்கே இங்கெல்லாம் நடத்தலாம், இத்தனை பேர் இப்படி ஏலம் எடுக்கலாம்னு சொல்லி கொடுத்தவனே லலித் மோடி, கண்டுபிடிச்சவனே.
அதை எடுத்து
அவனை தள்ளி துரத்தி விட்டுட்டு அந்த மீதி உள்ள எலும்பு துண்டையும் இதையும் இவங்க நக்கி தின்னுட்டு இருக்காங்க. யார் வரைக்கும்?
நீங்கள் ஜெய் அமித்ஷாவுடைய ஜெய்ஷா அவர்
அமித்ஷா மகன் லலித் மோடி வரைக்கும், இந்த ஜெய்ஷா வரைக்கும். ஏன்னா வருஷத்துக்கு நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா டேர்ன் ஓவர் ஆகுதுன்றாங்க வருஷத்துக்கு லாபம் மட்டும். அது நாலாயிரத்தி ஐநூறு கோடி கிரிக்கெட்டுக்கு. உடனே அதை வச்சு நல்லா ரோல்ஸ் ராய் காசில் காரில் போயிட்டு பல நாடுகள் சுற்றிக்கிட்டு எந்த செலவும் கிடையாது. இதுக்கு ஜெய்ஷா நீ மினிஸ்டராக இருந்தால் கூட, சென்ட்ரல் மினிஸ்டர் கூட அப்படி அனுபவிக்க முடியாது. ஏன்னா நாலாயிரத்தி ஐநூறு கோடி இருக்கு, கணக்கு கேட்குறதுக்கு ஆளே கிடையாது.
ஆமாம்,
இந்த நேற்று வந்து நூற்றம்பது கோடி ப்ரைஸ்ன்றான்.
பரேஷ்
யாரும் அவங்க அப்பா வீட்டு காசை எடுத்து கொடுக்குற நீ. அங்கே கிரிக்கெட் இப்போ இதில் வந்து இப்போ அமெரிக்காவோட பணக்காரன் நம்ம, ஆஸ்திரேலியா கிரிக்கெட்டில் விட உலகத்திலே பணக்கார கிரிக்கெட் அசோசியேஷன் எதுனா இந்தியன்.
இந்தியா தான். இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் கவுன்சிலை கண்ட்ரோல் பண்ணுறதே நம்மளாக தான் இருக்கும்.
நம்ம தான் பண்ணுறோம். நாம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அப்போ அதில் போய் ஒருத்தன் உட்காடுறான் பாருங்கள், அமித்ஷா மகன் உட்காந்து அந்த காசை பூரா ஆட்டையை போட்டு ஜாலியாக தின்னுட்டு உட்காந்துருக்கான் பாருங்கள். இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்தது யார்?
லலித் மோடி அந்த ஐபிஎல்
அந்த லலித் மோடின்ற புலியை துரத்தி விட்டுட்டு அந்த எலும்பை தின்னுக்கிட்டு இருக்காங்க இவங்க. இந்த செத்து போன மான் கறியை தின்னுக்கிட்டு உட்காந்துருக்க ஒரு கூட்டம். அப்போ என்ன பண்ணும், ஒரு அவனை வந்து திருடன்னு சொல்லி தப்பி ஓடி விட்டான் நாட்டை விட்டுன்னு அவன் பேரை, அவனால் தான்டா நீங்கள் பொழைச்சிக்கிட்டீங்க, அவன் தான் உனக்கு தெய்வம், அவன் ஃபோட்டோவை தான் நீ வைக்கணும்.
ம்
இப்படி வந்து இந்த உலகம் வேறு மாதிரியாக போய்கிட்டு இருக்குங்க. வெளியே பரவக்கூடிய செய்திகள் வேறு மாதிரியாக பரவும். ஏன்னா ஜெய்ஷாவுக்கும் கிரிக்கெட்டுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? ஒன்றுமே கிடையாது. லலித் மோடி கண்டுபிடிச்சவன் ஐபிஎல்லை எப்படி டிசைன் பண்ணணும், எத்தனை டீமாக பிரிக்கலாம், யார் யாருக்கு ஏலம் விடலாம், எத்தனாயிரம் கோடி அதில் வரும், எவ்வளோ டேர்ன் ஓவர் ஆகும், எங்கெங்கே மேட்ச் நடத்தலாம்னு போல்.
ஆமாம் சார். ஏன்னா அந்த ஐபிஎல் தொடங்கின புதுசுலாமே ஒரு சில கே பயத்தோடு தான் ஆரம்பித்தாங்க. இந்த இருபது ஒரு கிரிக்கெட்டை விரும்புவாங்களா மக்கள், இது எப்படி ஒரு
ஆமாம், ஆனால் அதை பார்க்க வச்சான்ல சர்வதேச அளவில். இப்போ நீங்கள் பிரிட்டன் கவுண்டி இருக்குது, அது கூட இவ்வளோ சக்ஸஸ் ஆகலையே. கவுண்டி கிரிக்கெட்டில் நம்ம ஆள்லாம் போய் விளாடுவாங்க.
ஆமாம் பல வருஷமாக நடந்துட்டுருக்கு சார்.
ஆமாம், அதே ஹிட் பண்ண முடியலையே. அவனுக்கு தெரியாத கான்செப்டை கொண்டு வந்து ஜெயிச்சு ஜெயிக்க வச்சுட்டு போயிட்டு லண்டனில் போய் செட்டில் ஆகிட்டான்னா அப்புறம் லண்டனில் அவனுக்கு அடைக்கலம் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா? அப்படி ஒரு அறிவாளிக்கு அவன் கொடுத்துட்டான், போடா இப்போ உங்கள் ஊர் வேணாம் மயிர் வேணான்னு அவன் போயிட்டான்.
கண்டிப்பாக
நீங்கள் பார்த்தா திருடிட்டு ஓடிட்டான் லலித் மோடி. அவன் அவன் காசு திருடிட்டு வந்தான். அவன் கண்டுபிடிச்சது, அவன் பண்ணது, அவன் ஒரு ஐம்பத்தாறு.
கிட்டத்தட்ட அந்த பேட்டன் ரைட்ஸ் வந்து இப்போ லலித் மோடிக்கு தான் சொந்தங்கிற மாதிரி.
ஆமாம், பேட்டர்னே அவனோடது தான். ஸோ இப்படி வந்து என்னென்னா திறமையானவர்களை அறிவுபூர்வமானவர்களை ஒழித்து விட்டு காசு ஆட்டையை போடுறதுக்கு இந்த சென்னாய் கூட்டம் பண்ணக்கூடிய வேலை தான் இதெல்லாம் சொல்லிவிட்டு அவன் திருடன் ஓடி போயிட்டான். நீரவ் மோடி ஓடி போனான் வேற, அவன் வந்து பேங்க்கில் கடன் வாங்கிட்டு ஓடி போனான். லலித் மோடி எந்த பேங்க்லையும் கடன் வாங்கிட்டு ஓடலையே, ஓடலை. விஜய் மல்லையா பணத்தை கட்ட மாட்டேன்னு சொல்லலை,
கட்டுற நேரம் அவர்களை நிர்பந்தப்படுத்த
வட்டி மேலே வட்டி போட்டுகிட்டே இருக்கீங்க. பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கும்போதே வட்டி போட்டுடுறாங்க. சரி, இப்போ இப்போ நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கோம், சரி ஐயாயிரம் கோடியில் முடிச்சுக்கலாமா அப்படின்ட்டு, சரி நான் ஒரு மூணு நாளில் கட்டுறேன்னு போனோன்னா இல்லை ஐயாயிரத்தி நானூறு கோடி நீங்கள் கட்டுறீங்க. எங்க அந்த டேட்டு கிராஸ் ஆயிடுச்சுனாலே உங்களுக்கு முந்நூறு கோடி வட்டி எக்ஸஸ் ஆயிருந்தீங்கன்னா கடுப்பாவானா இல்லையா ஒருத்தன்? ஸோ இப்படி தான் அவரை ஒழிச்சு கட்டிட்டாங்க. இப்படி திறமையானவர்களை ஒழித்து கட்டி விட்டு அவர்களை திருடர்கள் போல் ஃபோக்கஸ் பண்ணி திருடர்கள்லாம் இங்கே சந்தோஷம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான்றது தான் இந்த இந்திய நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு.
மல்லையா வந்து உண்மையிலே பணம் கட்ட விருப்பப்பட்டு இவர்களே கட்ட விடாமல் பண்ணி ஓட வச்சுட்டாங்க அப்படிங்கிறது தான் செய்தி.
அதுதான் உண்மை.
ஓகே சார், மல்லையா குறித்து பேசும்போது தான் நிறைய தகவல்கள் கொடுத்துருக்கீங்க. நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.